ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு சோகமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்றே சொல்லியிருப்பேன், மாமனார் வந்து பெரியப்பா வந்து இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. என்னோட மாமனாரோட பெரிய அண்ணா பெரிய அண்ணா வந்து இறந்துட்டாங்க. மாமனார் கூட பிறந்தவங்க வந்து மொத்தம் அஞ்சு பேர் அண்ணன் தம்பி. அஞ்சு பேர் தானே, அஞ்சு பேர். அதில் வந்து பெரியவர் மட்டும் வந்து இறந்துட்டாங்க. இப்போ ரொம்ப நாளாக கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்தார். வயசுமே கொஞ்சம் நிறையா ஆயிடுச்சு அவருக்கு. இருந்தாலும் நடப்பார், அந்த மாதிரி கொஞ்சம் இருந்துட்டு இருந்தார். ரொம்ப பெரிய அவர் தான் எல்லாத்துக்கும், எப்படி சொல்லணும்னா வீட்டுக்கே அவர் தான் பெரியவர். அந்த மாதிரி அவங்க இறந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இறந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இறந்தாங்க. அதனால தான் ரெண்டு நாள் என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்து அவருமே இப்போ தவறிட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் இங்கே வந்த புதுசில் கூட, நான் ஒடிசாவுக்கு வந்த புதுசில் கூட அவர் தான் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து, நான் கொஞ்சம் பயந்தேனே எல்லாருக்கிட்டையும் பேசுகிறதுக்கு. ஆனால் இவ் அவர் வந்து என்னோடய வீட்டுக்கார்ட்ட சொன்னார், பயப்பட வேண்டாம்னு சொல்லி, இங்கே வந்து எல்லாமே பழகிடும், யாரும் எதுவும் திட்ட மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, அது அப்படியே கரெக்டாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து பெரியப்பா வந்து சொன்னார், பயப்பட வேணாம், நாங்களாம் இருக்கோம்ல, பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி நான் இங்கே வந்த புதுசுலுமே அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து ஸ்வீட் மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த பெரியப்பா தான் எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்வீட்டு, சாரீ, அதுக்கப்புறம் அந்த மாதிரி பொருளை எனக்கு அவர் தான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து, ஏன்னா அவர் கொஞ்சம் ரொம்ப பெரியவர்ல, அதுக்காண்டி அவர் அவர்கிட்ட காலில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கே வந்தப்போ வந்து நாங்கள் ஆசீர்வாதம் கூட நாங்கள் வாங்கினோமே. ஆனால் அவர் இப்போ இல்லைன்னு சொன்னது ரொம்ப எங்களுக்குமே கஷ்டமாயிடுச்சு ஒரு மாதிரி. ரொம்ப வயசாயிடுச்சு, இருக்க மாட்டாங்கன்னு தெரியும். இருந்தாலுமே அவர் ஒரு ரெண்டு மூணு மாசமாவே படுத்த படுக்கை விட்டு எந்திரிக்கவே இல்லை. அந்த மாதிரி நாங்களுமே போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரிலாம் அப்படி இருந்துட்டு இருந்தோமே. ஆனால் அப்படி இருந்துமே பாப்பா பிறந்தப்பெல்லாம் வந்துட்டார். வந்து பாப்பா ஃபங்க்ஷன் அப்பெல்லாம் இருந்து அவர் தான் எல்லாமே பார்த்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து அவர் இல்லைன்னு சொன்னோன்னே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு எனக்குமே. அவங்களுக்கு வந்து எப் என்னைக்கு ஃபங்க்ஷனு? சனிக்கிழமை தானே? ஆமாம். அடுத்த நம்ம வந்து காரிய நாள் எப்படி வைப்போன்னா, சில பேர் ஊரில் வந்து, நான் அப்பா இறந்தப்பல நம்ம ஊரில் வந்து பதினாறு நாள் வைப்பாங்கன்னு நினச்சேன். பதினாறு நாளாக பதினேழுன்னு சரியாக கணக்கு தெரில. நம்ம ஊரில் ஒரு மாதிரி மாற்றி மாற்றி இது பண்ணுவாங்கல்ல, ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி புதுசு புதுசாக இருக்கும்ல. அதே மாதிரி ஒடிசாவில் வந்து க காரியம் எப்படி வைப்பாங்க, அது சுதகோரம்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னைக்கு வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு தானே காரிய நாள். சனிக்கிழமை அன்னைக்கு வந்து காரியம் பண்ணுவாங்க. திங்கக்கிழமை சாரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லாருமே கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அப்போ வந்து நம்மளுமே அங்கே போகணும். அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நான் கண்டிப்பாக வரும். நீங்கள் வீடியோ எல்லாமே நீங்கள் பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் வந்து க காரிய நாளுக்கு வந்து நம்ம வந்து தாடி மட்டும் தான் எடுப்போம். தாடி கையில் இருக்கிற முடியெல்லாம் எடுப்போம். ஆனால் இங்கே வந்து மொட்டையே அடிச்சிடுவாங்க. தலையில் இருக்க முடியுமே இது ப இது பண்ணிடுவாங்க. எத்தனை அவங்க பசங்க இருக்காங்க, எத்தனை பேர பிள்ளைங்க, அவங்க எல்லாமே மொட்டையை அடிச்சிடுவாங்க அன்னைக்குன்னு பார்த்து. அடுத்த இப்போ இன்னைக்கு சனிக்கிழமை, வர சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாருக்கும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த ஊரில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. நீங்கள் வில்லேஜ் தானே ஜெயா, வில்லேஜை பற்றி நிறைய எடுத்து போடுங்க ஜெயா வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, நான் உங்களுக்கு எல்லாமே எடுத்து நான் போடுறேன். இப்போ பெரியப்பா இறந்தது ஒரு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப அது ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ வருஷம் இருந்து இப்போ இல்லைன்னு சொன்னாலும் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு சோகமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆடு ரெண்டு ஆடு இருந்துச்சு. ரெண்டு ஆடு இருந்துச்சு, ரெண்டுமே கிடா குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆடு அது வந்து முந்தா நேற்று வந்து அன்னைக்கு தான் பெரியப்பா காலையில் இறந்து அவருக்கு எல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆடு வந்து வெளில நாங்கள் ஓட்டி விட்டோம். ஓட்டி விட்டோம், வண்டி வந்து ஆடை அடிச்சிருச்சு. ரெண்டு ஆடுமே ரெண்டு ஆடும் அங்கேயே இறந்து போயிடுச்சு. அதை நாங்கள் எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அந்த ஆடு எனக்கு இல்லாதனப்ப. நம்ம எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்க, எல்லாம் கொடுத்தாலும் சாப்பிடும். ஐஸ்கிரீம் கொடுத்தா சாப்பிடும், சாப்பாடு கொடுத்தா சாப்பிடும். டீ நாங்கள் டீ குடிக்கக்குள்ள எங்களுக்கு விடாது. வந்து எங்களை வந்து பின்னாடி இந்த மாதிரி கையை வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுமே டீ குடிக்க எதாக இருந்தாலுமே நம்ம சாப்பிட்டு அதை அவுத்து விட்டாலே போதும், வந்து ஒரு மாதிரி வச்சு நம்மளை பிடுங்கும், இது பண்ணுமே. ஆனால் அந்த ஆடு குட்டி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு ஆடு அப்படியே ஒரே இதுலேயே இறந்து போயிட்டாங்க. அதுவுமே ரொம்ப எனக்கு மாமியார்லாம் அழுதே போயிட்டாங்க. பெரியப்பா இறந்துட்டாங்க, மாமனார் இருந்த அந்த ஒரு பக்கம் ஒரு சோகம் இருந்தாலும், அதுக்கப்புறம் இந்த ஆடு வர்ற மாமியார்லாம் ஒரு மாதிரி இருந்துட்டாங்க. ரொம்ப செல்லமாக இருக்கும் அந்த ஆட்டுக்குட்டி ரெண்டுமே. அவ்வளோ பெரிய ஆடு, கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கும். ரெண்டுமே இறந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நான்வெஜ்ஜுமே இப்போலாம் சாப்பிட இப்போ வந்து நான்வெஜ்ஜும் சாப்பிட்றது இல்லை. அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து வேறு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க ரெண்டு ஆடுமே. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஆடோட ஃபோட்டோ நான் உங்கள்கிட்ட முன்னாடி வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடு இறந்து போயிடுச்சா. இப்போ வந்து பெரிய மாமனார் இறந்துட்டாங்களா, நாங்கள் வந்து சாப்பாடு எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பம் வந்து ரொம்ப பெரிய குடும்பம். ஏன்னா அஞ்சு அண்ணன் தம்பி, அந்த அஞ்சு அண் அஞ்சு அண்ணன் தம்பிலையும் எல்லாருக்காலே ரொம்ப பெரிய குடும்பம். இந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் மட்டும்தான் நல்லா ரொம்ப பெரிய ஃபேமிலியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நம் நம்ம ஊர்லேயே நம்ம ஃபேமிலி தான் ரொம்ப பெரிய ஃபேமிலி. மாமனார் ஃபேமிலி எல்லாமே சேர்த்து சின்ன மாமனார், பெரிய மாமனார், நடு மாமனார், இப்போ எல்லாமே சேர்த்து ரொம்ப அஞ்சு குடும்பமாக இருக்கோமா. அந்த அஞ்சு குடும்பத்தில் ப அண்ணனுங்க மட்டும், மூத்தாருங்க மட்டும் பார்த்தாங்களா, இவங்க அண்ணன், என்னோட வீட்டுக்காரர், என்னோட கொழுந்தனார் எல்லாருமே சேர்த்து பண்ணாங்களாம். இருபது பசங்க அவங்களுக்கு, இருபது பசங்க என்னோட சேர்த்து வந்து இருபது மருமக. அந்த மாதிரி அவங்க எல்லாமே. அதே மாதிரி பொண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழு பேர் தானே அக்கா எல்லாமே. பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஏழு பேர். ப ஆனால் எங்கள் பசங்க தான் அதிகமே. நம்ம ஃபேமிலியில் பார்த்தா பசங்க மட்டும்தான் அதிகம். இருபது மருமக, இருபது பையன் இருக்காங்க. அவங்க எல்லாமே அவங்க எல்லாமே இப்போ வந்து அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு, அந்த காரியம் அன்னைக்கு எல்லாமே முடி எடுத்துருவாங்க. பொண்ணுங்க யாரும் முடி எடுக்க மாட்டாங்க. பொண்ணுங்க வந்து நகை மட்டும் தானே கட் பண்ணுவாங்க. நகை மட்டும் கட் பண்ணுவாங்க. பசங்க மட்டும் தான் தாடி முடி எல்லாமே எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி சாதம் இருக்குல்ல, அது மட்டும் தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குழம்புலாம் வச்சு சாப்பிட முடியாது. இப்போ நம்ம வந்து பருப்பாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கா இருக்கட்டும், எந்த ஒரு பொருளாக இருந்தும் அப்படியே வேக வச்சு அப்படி தான் சாப்பிடணும். எண்ணெய் ஊற்றி ஊற்றி சமைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தலைக்குமே எண்ணெய் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே. நானுமே தலை முந்தானே தண்ணிக்கு குளிச்சுன்னுமே நான் தலையில் எண்ணெய் வைக்கல. தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லேயும் தலையில் எண்ணெய் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே வந்து சாப்பாடு மட்டும் அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி சாப்பிடக்கூடாது, மசாலா எதுவுமே மிஸ் பண்ணக்கூடாது.
இது மிளகாய் மிஸ் பண்ணலாம்ல, மிளகாவில் தானே வெறும் உப்பு வேக வச்சது அந்த மாதிரி மட்டும் தான் நம்ம சாப்பிடணும் பத்து நாளைக்குமே. பத்து நாள் பதினோரு நாள் காரிய நாள் அது அது வரைக்கும் அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடணுமே. அவங்க வீட்டுக்கு நாங்கள் அன்றைக்கி போயிட்டு வந்து நான் போ அதெல்லாம் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் வேண்டான்னு சொல்லிட்டு அதெல்லாம் வேண்டாம், வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் பெரியப்பா இறந்து அந்த எதுவுமே நான் வீடியோ எடுக்கவே இல்லை. எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்க வேண்டான்னு சொன்னோன்னே சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பாப்பாவும் சின்ன பாப்பாவா, அங்கே போய் நான் அவ்வளோ டைம் இல்லை, கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோமே, வீட்டில் இருந்தோம். மாமனார் வீட்டுக்காரர் பாப்பா எல்லாம் அவங்க எல்லாமே அங்கே தான் இருந்தாங்க. நான் மட்டும் பாப்பாவை தூக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேனே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பெரியப்பா இல்லாதது ஒரு மாதிரி தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் அவர் தெரியுமா, எது ஒரு ஆனால் அவர் இந்த பெரியப்பாவுக்கு வந்து அப்பா வந்து ரொம்ப பிடிக்கும். என்னோட மாமனார் இருக்கார்ல, அவர் வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு இதாக இருந்தாலுமே விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னு சில அண்ணன் தம்பிலாம் சண்டை போட்டுப்பாங்களே, இவங்க அந்த மாதிரி சண்டையே போட்டுக்க மாட்டாங்க. என்ன ஒரு இதாக இருந்தாலும் ஒரு மாதிரி அனுசரித்து பொறுமையாக இது பண்ணி பேசி இது பண்ணுவாங்க. ஆனால் அவர் இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட மாமனார் ரொம்ப உடஞ்சிட்டாரு. இங்கே இங்கே என்னோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து ரொம்பவுமே உடஞ்சி போகல. ஏன்னா ஃபஸ்ட்டு மூ அவர் தானே, அதனால ரொம்பவுமே கஷ்டமாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வர அங்கே உட்காந்துருக்கா, அதனால தான் நான் அந்த சைடு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏதாவது வாயில் வச்சிருவா, அதனால தான் கொஞ்சம் பயம் எனக்கு. இது வீடியோ அவ்வளோதான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு எங்கள் அப்பா ஒரு பக்கம் நினச்சி அழுகு. அன்றைக்கெல்லாம் நான் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக எனக்கு சாப்பாடும் இறங்கல. எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் பார்த்தா பெரியப்பா, அந்த பக்கம் பார்த்தா அந்த ஆட்டுக்குட்டி, எல்லாமே அது ஒரே நாள் நடந்த உடனே மனசே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. இந்த வீடியோ நான் முன்னாடியே போடணும்னு நினச்சேன். சரி அஷ்டமி விழாக்குமே போடவே இல்லைன்னு சொல்லிட்டு அஷ் அஷ்டமி விழாக்கு நேற்று போட்டோம். அஷ்டமிக்கு வந்து பாப்பாக்குமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தோமே. பாப்பாவுக்கு வந்து மா தாய் மாமா வீட்டில் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். என்ன தத்து எடுத்த அம்மா அந்த ஊரில் தான் இருக்காங்க. அவங்க வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க அன்னைக்கு. பெரியப்பா இறந்த அன்னைக்கு கூட மாம் ஆமாம் அஷ்டமி மறுநாள் தான் இறந்தாரு. அப்போ வந்து மாமியார் வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்களே, அவங்கள அக்காவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்ல, அக்கா பொண்ணுக்கு அக்காவுக்கு. அதனால மாமியார் அங்கே போயிட்டு மறுநாள் தான் வந்திருந்தாங்களே. அதனால தான் அஷ்டமி விழாக்கு நான் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து நான் என்னால் போட முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். என்னோட அம்மாவும் இங்கே தத்து எடுத்தாங்களா, அந்த அம்மாவுமே நான் உங்கள்கிட்ட நான் கூடிய சீக்கிரத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுமே நான் உங்கள்கிட்ட கூடிய சீக்கிரம் வீடியோவில் நான் காமிக்கிறேன். அவங்களுக்கு வந்து பையன் பொண்ணுங்கள்லாம் மூணுமே அவங்களுக்கு பையன் தான், என்ன சேர்த்து அவங்களுக்கு ஒரு பொண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பார்க்கலாம்.